Good afternoon children.
Good afternoon, teacher.
சரி, இன்னைக்கு நம்ம கா வரிசைகள் போன இதில் கற்றுக்கிட்டோம் இல்லையா, போன வகுப்பில்.
ஆமாங்க டீச்சர்.
இந்த வகுப்பில் காவோட துணைக்கால் துணை எழுத்து சேர்த்தோம்னா அதோடைய சவுண்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வகுப்பில் கற்றுக்க போகிறோம். சரியா? இப்போ இதற்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், காலேருந்து நா வரைக்கும் உள்ள எழுத்தட்டைகள் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், இங்கே துணைக்கால் தனியாக ஒரு அட்டையில் கொடுத்துருக்கோமா?
Yes, teacher.
இப்போது இந்த ஒரு ஒரு எழுத்தை அந்த துணைக்கால் பக்கத்தில் வச்சு அதனுடைய சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்றத இன்றைக்கி இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். சரியா? சரி, எடுத்து வைங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு காவை எடுத்து வைங்க.
கா கா ஞா சா ஞா தா நா தா நா பா மா யா ரா லா வா லா லா ரா நா.
Very good children. இதில் என்ன அப்படின்னா, நம்ம காவரிசை படிக்கும்போது ஒரே ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் சொல்லி முடிச்சிருப்போம், கா ஙா ச அப்படி சொல்லியிருப்போம் இல்லையா? அதே இது துணை எழுத்து சேரும்போது, துணைக்கால் சேரும்போது என்ன ஆகுது, கா. ரெண்டு சொடக்கு போடுற நேரத்தில் நம்ம அந்த சவுண்டை வந்து சொல்கிறோம், கா ஙா சொல்கிறோமா? சொல்கிறோமா? அதுதான் குறில் வரிசைக்கு நெடில் வரிசைக்கு உள்ள வித்தியாசம். Thank you children.